இங்க இந்த விபச்சாரம் பண்ற லேடி யாரோ ஒருத்தரால கர்ப்பமாயிடுறாங்க. இவங்களை வச்சு தொழில் நடத்துற லேடி உங்களோட கருவை கலைக்கிறதுக்காக சொல்றாங்க. ஆனா இவங்க முடியவே முடியாதுன்னு சொல்லி ரொம்ப அடமண்டா இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க அந்த இடத்த விட்டே வெளியே வந்துடுறாங்க. பத்து வருஷத்துக்கு அப்புறமும் இவங்களோட பையனோட வாழ்றாங்க. ஆனா இவங்க அது வரைக்கும் கல்யாணமும் பண்ணிக்கல. எக்ஸ்போர்ட் கம்பெனில புஷ்பா சூப்பர்வைசிங் வேலையும் பார்த்துட்டே இருக்காங்க. அங்க இருக்க ஓனர் இந்த பொண்ணுகிட்ட ஒரு மாதிரி தப்பா நடந்துக்கிறாரு. வீட்டு பக்கத்துல இருக்கிற கடையில மளிகை சாமான் பொருள் வாங்கிட்டே இருக்கும்போது அங்க இருக்கிற பொறுக்கி பசங்க நாலு பேரும் இந்த பொண்ணை போட்டு புஷ்பா புஷ்பான்னு கலாய்க்கிறாங்க. ரூபா நோட்டை வச்சு இந்த பொண்ணுகிட்ட ஒரு மாதிரி காமிச்சுக்கிட்டே இருக்கான். இவங்களும் அந்த பக்கமா போறாங்க. கடைக்காரன் பில்ல மட்டும் நூற்றி எதுன்னு சொல்றான். ஆனா இந்த பையன் கிட்ட நூறு மட்டும் தான் இருக்குது. உங்க அம்மா கிட்ட என்ன எனக்கு எப்படி வாங்கணும்னு தெரியாது, நீ வீட்டுக்கு போடான்னு சொல்லிடுறாரு. இந்த பையனும் அந்த கடைக்காரனோட செருப்பை பார்த்துட்டு அங்க இருந்து அப்படியே வரான். டியூஷன் படிக்கிற இவங்க ஃப்ரெண்ட்ஸும் கூட உட்காந்து இவன் பேசிட்டு இருக்கான். திடீர்னு அவங்க அம்மா வந்து, டேய் இவன் கூட எல்லாம் ஏன்டா நீ பேச்சுவார்த்தை வச்சுட்டு இருக்கிற, இவன் கூட மறுபடியும் நீ சேர்ற வேலை வச்சுக்கிறாத, இவங்க ரெண்டு பேருக்குமே அவ்வளவுதான்டான்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஏன்னா நான் விஷா கூட சேரக்கூடாது, டேய் அவங்க அப்பா யாருன்னே தெரியாத பையன்டா, இவன் கூட நீ பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாதுடான்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. இவனை சுத்தியும் இவங்க அம்மாவை சுத்தியும் நடக்கிற விஷயங்களால இந்த பையன் பயங்கரமா பாதிக்கப்படுறான். அதனால சரியா சாப்பிட மாட்டான், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாவும் இருக்கான். ஸ்கூல் முடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகுது, ஏன்டா இவ்வளவு லேட்டா வரேன்னு சொல்லி அவங்க அம்மா கேட்டா நான் இப்படி தான் வருவேன்னு சொல்லி இந்த பையன் ஒரு மாதிரி நக்கலா பேசுறான். சரியா சாப்பிடவும் மாட்டேன், இப்ப மரியாதை இல்லாம வேற பேசுற, என்னதான்டா உனக்கு பிரச்சனை, எதா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்றான்னு சொல்லி இவங்களும் கொஞ்சம் மிரட்டி கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லமா, நான் நல்லாதான்மா இருக்கேன்னு சொல்லி இவனும் டியூஷன் கிளம்புறான். அங்க இருக்கிற பசங்க எல்லாருமே இவன் போட்டு பயங்கரமா கலாய்க்கிறானுங்க. இந்த பையன் மனசளவுல பயங்கரமா பாதிக்கப்படுறான். அந்த இடத்துல இருந்து தெரிச்சு ஓடி போறான். வீட்டுக்கு வந்து பார்த்தா மளிகை கடைக்காரனோட செருப்பு இருக்குது. அதை பார்த்ததுமே பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறான். வெளியே வந்து பயங்கரமா அழுவுறான். நைட் இந்த பையனால சரியா தூங்கவும் முடியல. திடீர்னு ஒரு கல்லை தூக்கி அவங்க அம்மாவே கொன்னுடுறான். இப்பதான் நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை ரிவீல் பண்றாங்க. இவங்க அம்மாவை பாக்குறதுக்காக இவங்களோட ஃப்ரெண்டு தான் வந்திருப்பாங்க. இவங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமா பட்டிருப்பாங்க. நீ இப்ப செய்யற வேலையில வர சம்பளம் உன் குடும்பத்தை ரன் பண்ண பத்து தான் சொல்லி கேக்குறாங்க. நான் அப்ப செஞ்ச வேலைக்கும் இப்ப இருக்கிற நிலைமைக்கும் எந்த வித்தியாசமுமே கிடையாது. நம்மள ஒருத்தன் கஷ்டப்படுத்த தான் வரணும்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா இங்க நான் தினம் தினமுமா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். வேலை செய்யற இடத்துல ரோட்ல இந்த மாதிரி என்ன நிறைய இடத்துல டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா அது எல்லாத்தையுமே நான் என்னோட பையனுக்காக தான் பொறுத்து போயிட்டே இருக்கேன். இந்த மாதிரி எவன்லாம் என்ன தொல்லை பண்ணானோ அதே இடத்துல அவங்களை அடிச்சிட்டு வந்திருக்கேன். இவ்வளவு அரக்கணுங்க என்ன சுத்தி இருந்தாலும் என்னோட பையனை நான் நல்லா வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு இவங்களும் சொல்றாங்க. இவங்க அம்மாவோட இந்த நல்ல மனசை புரிஞ்சுக்காமயே இந்த பையன் அவங்க அம்மாவே கொன்னுடுறான். அப்படியே போலீஸ் வந்து இவன் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த படமும் முடியுது.